உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். களத்திரஸ்தானத்தில் பலம் பொருந்திய சனி பகவானும் ஆயுள் ஸ்தானத்தில் ராகுவும் நிலை கொண்டுள்ள இந்த தருணத்தில் இதுவரை பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவான் தற்போது ஜீவனஸ்தானத்துக்கு மாறியிருக்கின்றார். வாக்கு, தனம், குடும்பம், சுகம், ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்வையிடுகிறார். கோல்சார விதிகளின்படி ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பது அதிக அலைச்சலையும் வெளியூர் பயணங்களையும் சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் விளைவிக்கும். மேலும் பகை வீடான கும்பராசியில் சனி இருப்பதும் குடும்ப பிரச்சனைகளின் கடுமையை எடுத்து காட்டுகிறது. திருமண முயற்சிகளில் ஏமாற்றம் ஏற்படும். பல தருணங்களில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் தவறும் நிகழ்ந்துவிடும். வரும் ஒரு வருட காலத்திற்கு கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டும் என்பதை குரு பகவானின் நிலை எச்சரிக்கை செய்கிறது. இல்லாவிடில் புதிய கடன்களை ஏற்க நேரிடும். நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் பகை உணர்ச்சியும் மேலிடும். உத்தியோகம். குரு பகவானின் ரிஷபராசி சஞ்சாரம் உத்தியோகத்துறையினருக்கு நன்மை செய்யாது. ஏற்கனவே அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். வரும் ஒரு வருட காலத்துக்கு வேலை பார்க்கும் இடத்தில் அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களது சொந்த பிரச்சனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதையும் தவிர்த்தல் வேண்டும். இல்லாவிடில் தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொண்டு அவதியுற நேரிடும் என்பதை குரு பகவானின் நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகிறது. தொழில் வியாபாரம். கிரக நிலைகளின்படி நீங்கள் பண விஷயங்களில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும் என்பது தெரிகிறது. சந்தை நிலவரத்தை மிகவும் உன்னிப்பாகவும் நேரடியாகவும் கவனித்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது என்பதை குரு பகவானின் ரிஷபராசி சஞ்சாரம் எடுத்துக்காட்டுகிறது. புதிய முயற்சிகளையும் முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் ஒத்தி போடுதல் அவசியம். சில்லறை விற்பனையாளர்கள் விற்பனை எதிர்பார்த்து கடன் வாங்குவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும். பல தருணங்களில் நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்க மறுப்பார்கள். கலைத்துறையினர். குரு பகவானின் ரிஷபராசி சஞ்சார காலம் உங்களுக்கு நன்மை செய்யாது. அதற்கு மாறாக பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதை ஜோதிட நூல்கள் விவரித்துள்ளன. திரைப்படத்துறையினருக்கு நண்பர்களே எதிரியாவார்கள். தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோர் உங்களை புறக்கணிப்பார்கள். இவ்வருடம் புதிய படம் எடுத்தால் அது பெரும் நஷ்டத்தில் கொண்டுவிடக்கூடும் என கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. ஆதலால் தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்காத இந்த தருணத்தில் குரு பகவானின் ரிஷபராசி மாறுதல் நிகழ்கிறது. அடுத்து வரும் சுமார் ஒரு வருட காலத்துக்கு குரு பகவான் ரிஷபத்திலேயே அமர்ந்திருப்பதால் அரசியல் துறையினர் தங்களது பேச்சிலும் செயலிலும் கட்சி பிரமுகர்களுடன் உள்ள உறவிலும் அதி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பொது மேடைகளில் பேசும்போது தீர யோசித்து சொற்களை உபயோகிக்க வேண்டும்.
மிகப்பெரிய பிரச்சனையில் அகப்பட்டுக் கொள்ள சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிடுகின்றன. மாணவ மாணவியர், புதன் கிரகத்தை ஆதாரமாக கொண்டு கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு இந்த குரு பகவானின் ரிஷபராசி சஞ்சார காலம் அளவோடு நன்மை செய்யும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெற செய்வார் குரு. வியாபாரத்துறையினர், குருவும் பூமிக்காரரான செவ்வாயும் நட்பு கிரகங்களாகும். குரு பகவானின் ரிஷபராசி சஞ்சார காலத்தில் விவசாயிகளுக்கு நல்ல மழை பொழியும், விளைச்சல் அதிகரிக்கும். சந்தையில் உங்கள் விளைபொருள்களுக்கு லாபகரமான விலை கிடைக்கும். பலருக்கு அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. பெண்மணிகள், பெண்மணிகளின் நலன்களை பாதுகாக்கும் பொறுப்பு குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களுக்கும் உண்டு என்பதை மிக பழமையான ஜோதிட கிரந்தங்கள் விவரித்துள்ளன. ஆதலால் ரிஷபராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானால் வரும் ஒரு வருட காலத்திற்கு பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். திருமண வயதுள்ள பெண்மணிகளுக்கு நல்ல வரன் அமையும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். நன்றி.